தட்டைப்பருப்பு சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தட்டைப்பருப்பு வறுத்துக்கலாம். வறுத்து பயிரை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். குக்கரில் தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். தட்டைப்பருப்பு நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நேரம் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துங்க. தேவையான அளவு பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்ச பூண்டு எல்லாம் சேர்த்து எல்லாம் வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துங்க. தட்டைப்பயிரை வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்குங்க. தட்டைப்பருப்பில் நம்ம உப்பு சேர்க்காம வேக வச்சதுனால இதை வேக வச்ச பயிரை இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து உப்பு இதில் சேர்த்ததுனால வேக வச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றினா அதை இழுத்துக்கிச்சு தட்டைப்பயிறு. இப்போ சாதத்தை போட்டு சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரை நம்ம தனியாக தான் வேக வைக்கணும். உப்பு சேர்த்து வேக வச்சா அது வேகாது சரியா. அதனால உப்பு சேர்க்காம தான் வேக வைக்கணும். நெய் 2 ஸ்பூன் விட்டுக்குங்க. தட்டைப்பயிறு சாதம் வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிங்க. சுவையான தட்டைப்பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.